virudhunagar மாவட்டம் கூமாப்பட்டி கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களில் நாற்பதுக்கும் மேற்பட்டோரையும் மாடுகளையும் வெறிநாய் துரத்தி கடித்ததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் மணிவண்ணன். மணிவண்ணன், வணக்கம். விவரங்களை வழங்கல.
வணக்கம். virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள கூமாப்பட்டி பகுதியில் கடந்த இரண்டு தினங்களாக வெறிநாய் ஒன்று சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோரை கடித்து குதறியுள்ளது. இதனால் காயமடைந்தவர்கள் வத்திராயிருப்பு, virudhunagar, Madurai அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். வெறிநாயை இன்னும் பிடிக்க முடியாமல் பேரூராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. இன்றும் பொதுமக்கள் மற்றும் மாடு கன்றுக்குட்டி வெறிநாய் கடித்ததால் ஆத்திரமடைந்த மாட்டின் உரிமையாளர்கள் கூமாப்பட்டி பேருந்து நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வெறிநாய் சுற்றித் திரிவதால் கூமாப்பட்டி கிராம முழுவதும் பொதுமக்கள் அச்சத்தில் கையில் கத்தி கம்புடன் சுற்றி வருகின்றனர். வெறிநாய் கடியின் காரணமாக ஒரு சில பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை விடு விடுக்கப்பட்டுள்ளது. ஓகே சார், நிர்வாகம் பேரூராட்சி நிர்வாகம் உடனே வெறிநாயை பிடிக்க நடவடிக்கை எடுக்கும் என்று அந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.